என்ன பல்லு அது?
ஆறு பல்லு.
இது ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு. ம்.
பரவாயில்ல.
பால் இது பதினஞ்சு லிட்டர் வந்துச்சு முன்ன கண்ணுக்கு.
ஆ பதிமூணு அந்த ரேஞ்சில்.
இப்போ ஒரு பதிமூணு பன்னெண்டு வரும்.
இதுனா
இதுவும் பால் வரும்.
பதிமூணு வருதா? ஃபஸ்ட் இதுவா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொன்னோம்.
நாற்பது. ஸோ தலை சைத்து தான் நல்லா இருக்கு. மாடு கா மாடு கண்ணோட தான் இருக்கு. சொல்லியிருக்காங்க, இதை பேசி வாங்கலாம். இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, கை கறவை மாடுங்க, சினை மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து முழுசாக வந்து வீடியோஸ் வந்து பாருங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து ஏதாச்சும் வந்து சேஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக இவ்வளோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணுறத ஒரு கமெண்ட், ஒரு லைக் மறக்காம வந்து பண்ணிடுங்க. அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்து இந்த சைடு வந்து எல்லாம் வந்து கை கறவை இந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து இந்த கேட்டு பார்ப்போம் வாங்க. நிறைய பேர் வந்து கை கறவையெல்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோ சொல்றது சினை மாடு, கை கறவை எல்லாமே தான் வரும். அப்படியே வந்து வீடியோஸ் ஃபுல்லாக வந்து பாருங்க முடிஞ்ச வரைக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். ஸோ மறக்காம வந்து ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம சேனல் அப்படியே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் வந்து சேஞ்ச் பண்ணாலும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்களாக இருக்குது பாருங்கள். நல்லா லென்த்து காம்பு. ஸோ கேட்டு பார்ப்போம் எவ்வளோ கிடைக்கு பாலுன்னுட்டு. ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் இலை மாடாக தான் தெரியுது. அப்படியே பல்லு மட்டும் கேட்டு பார்ப்போம்.
நாற்பத்தி ஏழு தான் சொன்னேன். நீ கேளு சாராஜ்.
என்ன பல்லுனா அது?
ஆறு பல்லு.
இது ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு. ம்.
பரவாயில்ல, ரெண்டு பல்லு தான் இது. நல்லா இருக்கு பாருங்க. அது ஆறு பல்லு. கண்ணு போட்டால் எத்தனை மாதம் ஆகுது?
ஒரு நாற்பது நாள் ஆகுது.
இது நாற்பது நாள் ஆகுது.
அது அது ஒரு முப்பது நாள் தான் ஆகுது.
முப்பது நாள் தான். சரி சரி சரி.
அது கண்ணு ஊட்டி முன்னாடி போட்டுருச்சு.
ஆ சரி சரி சரி. பாலெல்லாம் எப்படியா கிடைக்குது?
பால் இது பதினஞ்சு லிட்டர் வந்துச்சு முன்ன கண்ணுக்கு.
ஆ
இப்போ ஒரு பதிமூணு பன்னெண்டு வரும்.
பதிமூணு அந்த ரேஞ்சில். இதுனா
இதுவும் பால் வரும்.
பதிமூணு வருதா? சரி சரி.
ஸோ அவ்வளோதான், பதிமூணு லிட்டர் பால் ரெண்டு வேலைக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அது?
இது நாற்பத்தஞ்சு சொன்னேன், இது நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி அஞ்சு. இதுனா நாற்பத்தி மூணு கேட்டு இருக்காங்க அவங்க. சரி சரி சரி. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க விலை அது. நம்ம வந்து பேசணும், ஒன்றும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு பத்துக்கு மேலே வருதுன்றாங்க. கறக்கலாம், மாடும் நல்லா தான் இருக்குது, இலை மாடு தான். இல்லை இது வந்து பாருங்க, மாடு கன்றோட தான் இருக்குது. காளை கன்று தான். கன்று எப்படி ஒரு ரெண்டு மாதம் ஆகலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்குது. மாடு கன்று எவ்வளோ கிடைக்கும் கேட்டு பார்ப்போம். பால் எவ்வளோ இருக்குது? பால்
பால் பதிமூணு வருதுண்ணா.
பதிமூணு. சரி சரி சரி, நல்லா இருக்குது மாடு. பதிமூணு லிட்டரு கறவை. காலை எத்தனை மாதம் ஆகுது கன்று?
கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மாதம் ஆயிடுட்டு இருக்குது. காளை கன்று தான். பல்லுண்ணா அது?
ஏன்னா நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. ஃபஸ்ட்டு தான் இல்லை ரெண்டாவதா?
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு இதுவா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொன்னோம்.
நாற்பது. ஸோ தலை சைத்து தான். நல்லா இருக்கு மாடு. கா மாடு கண்ணோட தான் இருக்குது. சொல்லியிருக்காங்க, இதை பேசி வாங்கலாம்.
மடிக்கு மடிக்கு இங்க பாத்துன்னு போறான்.
ஸோ இங்கே வந்து நல்லா வந்து பெரிய மாடாக இருக்குது. அப்படியே வந்து இதை வந்து கேட்டு பார்ப்போம். ஸோ பிரபானா தான் வந்து பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. இப்போ இதை எடுத்துருச்சானா எந்த ஊருக்குண்ணா போகுது?
ஆமாண்ணா, எடுத்துருக்குங்கண்ணா. நான் இங்கே கிருஷ்ணகிரிக்கு போகுதுங்க.
கிருஷ்ணகிரிக்கு.
கிருஷ்ணகிரிக்கு போகுதுங்க. இன்னும் ஒரு இது பல்லு ரெண்டே பல்லுங்கண்ணா.
மாட்டுக்கு பல்லுண்ணா அது? ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்கண்ணா. இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் இருபது நாள். சரி சரி சொன்னா
உங்கள் சேனல் பார்த்து வந்தாங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
எடுத்து கொடுத்துருக்கீங்க.
மாடு வந்து இருபது நாள் டைம் ஆனாலும் பரவாயில்லைங்க, நல்ல மாடாக ப்ரீடாக வேணும்னு கேட்டாங்க, அதனால் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
ஆ சரி சரி. இது எந்த ஊர் சைடு மாடுண்ணா?
இது இங்கே காரிமங்கலத்து மாடுங்கண்ணா, தருமபுரி மாடுங்க.
காரிமங்கலத்து. சரி சரி சரி.
இன்னும் ஒரு இருபது நாள் டைம் வருங்கண்ணா. நல்ல கா ஆமாம், நல்ல காம் சுத்தத்தில்லைங்க மாடு.
இன்னும் இருபது நாள் டைமு.
இருபது நாள் டைம் இருக்குங்க.
ஸோ இன்னொரு இருபது நாள் டைம் இருக்கு.
டைம் ஒரு க ஒரு கறவை வந்து உங்களுக்கு ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
கறவையெல்லாம் எப்படின்னு எதிர்பார்க்கலாம் அந்த மாட்டில்? இருபது லிட்டர் கறவை.
தலசங்கண்ணுங்கண்ணா, மொதக்கண்ணு ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆ ஆ சரிங்க.
அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாதுங்க.
விலை எப்படின்னா வந்திருக்கு?
தொண்ணூறுக்குள்ளே வந்திருக்குதுங்க.
தொண்ணூறுக்குள்ளே வந்துடுச்சு.
தொண்ணூறுக்குள்ளே வந்திருக்குதுங்க. மாடு ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா, நீட்டு போக்கு.
சரி சரி சார்.
மாடு ஒன்றும் தப்பு இல்லைங்க, நீட்டு போக்கு. நல்லா தரமான மாடுங்க.
ஆ ஆ
நல்லா காம்பு இடைவெளிங்க. நல்லா தரமான மாடுங்க.
சரி சரி. இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடு நான் எடுத்துருக்கேன்?
இன்றைக்கி மொத்தம் பதிமூணு மாடு எடுத்துருக்குங்கண்ணா. ஒரு ஆறு மாடு கேரளாவுக்கு ஏற்றி வச்சுங்க, வண்டி வண்டி ஏற்றி வச்சுங்கண்ணா.
பதிமூணு மாடு. வண்டி ஏற்றிட்டீங்களா?
ஒரு அஞ்சு மாடு திருச்செந்தூருக்கு எடுத்திருக்காங்க.
சரி சார். ஆ ஆ
மீதி மாடு வந்து இங்கே லோக்கல் எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
சரி சரி சரிண்ணா. யாராச்சும் கேட்டால் வந்து எடுத்து தருவீங்களாண்ணா?
ஆ, மாடு கேட்டால் எடுத்துடலாண்ணா.
இது சன மாடு மட்டும் இருக்கிறீங்களா எப்படிண்ணா?
சென மாடு மட்டும் தானே, எதனா ரேராக கேட்டாங்கன்னா வத்தக்கார எடுத்துடலாங்க, கண்ணுக்குட்டி கூட எடுத்துடலாங்க. நல்ல ப்ரீடாக வேணும்னு கேட்டால் எடுத்துடலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
சரி சரி, ஓகே.
மாடு நம்ம எப்பவுமே ஒரு இருபது நாள் டைம் இருக்கிறதுனா எடுத்து கொடுக்குங்க.
நம்ம சன மாடுனா என்ன ரேட் வந்து கிடைக்கும் ஸ்டார்டிங்?
சென மாடு ஸ்டேட்டிங் பார்த்தோன்னா உங்களுக்கு எழுபது டு ஒன்று முப்பது வரைக்கும் வருதுங்க.
ஒன்று முப்பது வரைக்கும்.
ஹெச்எஃப் பிரீடுங்க.
சரி சரி
ஜெர்சி டைப் பார்த்தோன்னா உங்களுக்கு ஐம்பது தொட்டு எண்பதுக்குள்ளே வருதுங்க.
சரி சரிண்ணா. அப்படியே வந்து எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
நம்மளது காரிமங்கலமே தானா, உள்ள ப்ராப்பராக பார்த்தா அறுபதுங்க.
சரி சார். உங்கள் பேருண்ணா?
நம்ம ஃபோன் நம்ம நம்ம பேர் வந்து பிரபுங்க.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Double nine double four six nought two six nought த்ரீங்க.
Double nine double four. சரி, ஓகே ஓகேண்ணா. சார் வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணலாம். எந்த அந்த சந்தைக்கு நான் போகிறீங்க?
நம்ம ஈரோடு போகுதுங்களா, சிந்தாமணி போகுதுங்க ஞாயிற்றுக்கிழமைனா.
ஈரோடு சந்தை, சிந்தாமணி. Okay okay.
வியாழக்கிழமானா ஈரோடுங்க, செவ்வாய்க்கிழமானா காரிமங்கலங்க. நல்ல மாடாக பார்த்து எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருனாலும் மாடு எடுக்கலாங்க. நல்ல மாடு நீட்டில், நல்லா படுவில், நல்லா லென்த்தில் எடுத்துருக்குங்க.
ஆ ஆ இது சொல்லிங்கண்ணா.
ஏ சுழியில் கரெக்டான சுழிண்ணா, கரெக்டான சுழிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நான் மாடு நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்ல தொழில் தாங்க.
ஓகே ஓகே.
நல்லா உங்களுக்கு செலவு கம்மியான இருக்கிற ஃபீடாக வைக்கணுங்க. செலவு அதிகமான இருக்கிற ஃபீடு வைக்கக்கூடாதுங்க.
ஆ ஆ
வரவுக்கு மீறி செலவாகக்கூடாதுங்க. வரவு என்னவோ அதில் செலவு பண்ணுங்க. நம்ம என்ன தான் மெயின்டைன் பண்ணாலும் மாட்டுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைக்கிறதே பெரிய விஷயங்க.
ஆ ஆ
நூறுரூவானாச்சும் லாபம் கிடைக்கிற மாதிரி இந்த தொழில் பண்ணணுங்கண்ணா. அதிகமாக நீங்கள் செலவு பண்ணால் வேஸ்ட்டுங்க. ஒரு நூறுரூவானாச்சும் லாபம் கிடைக்கணுங்க ஒரு நாளைக்கு.
ஆ
அப்படின்னா தான் உங்களுக்கு அது கட்டுப்படி வருங்க. இல்லைன்னா வேஸ்ட் ஆகி போயிருங்கண்ணா.
சரி
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நல்லா வாங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிற கொண்டு போகிற மாடு வந்து கரெக்டாக ஜெல்லு வச்சு கொடுப்பேங்க, கால்சியம் ஜெல்லு. அது உங்களுக்கு நல்லா எனர்ஜியாக போய் நிற்கிங்க. போயிட்டு இறங்கிக்க ஒன்றும் சேவ் பண்ணுங்க. நம்ம போனோடனே அதிகமாக தீனி வைக்கக்கூடாது, கம்மி கம்மியாக வைக்கணுங்கண்ணா.
சரி. இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க. ஸோ இவர் வந்து நிறைய வந்து கைக்கார மாடை நிறைய வந்து கொண்டு வருவார். இந்த ஒரு சந்தைக்கும் சரி, நம்ம குந்தார்பள்ளிக்கும் சந்தை நிறைய கொண்டு வருவார். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். எல்லாமே பத்து லிட்டரு பன்னெண்டு லிட்டரு அந்த மாதிரி கறவை இருக்கிற மாடெல்லாம் கொண்டு வருவார். நிறைய வச்சிருக்காரு இந்த வாரம். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் ஒவ்வொரு மாடங்களும்.
என்ன சொன்ன அதை காப்பாத்திக்கணும். நானெல்லாம் உனக்கெல்லாம்
சரி, அதை கேட்டுட்டு இருக்காங்க. அதை தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அப்படியே வேலைங்கெல்லாம் எப்படி இருக்கு, எவ்வளோ பால் இருக்கு அப்படியே கேட்டு பார்ப்போம். நம்ம
பாரு, இரநூறு ரூபாய் எடுத்துட்டு முந்நூறு ரூபாய் கொடுக்குறியா இல்லையா, அதெல்லாம் பேசக்கூடாது.
அப்படியே பார்ப்போம். எத்தனை கொண்டாந்து இந்த வாரம்?
அண்ணா நீ எட்டு கொண்டாந்துங்கண்ணா.
எட்டு. எல்லாமே கை கறவையா இல்லை இது ஒன்று மட்டும் குட்டி மாடா?
ஆமாம், அது குட்டி மாடு ஒன்று. ஆமாம், குட்டி மாடு.
சரி சரி. எல்லாம் பல்லுங்கண்ணா எப்படிண்ணா அதுங்களாம்?
இது நாலு பல்லுண்ணா.
இது நாலு.
செக்கப்பா செக்கப் எது இல்லைண்ணா. இல்லை, பால் மாடு தான்.
ஸோ எல்லாம் நாலு மாடு.
தெரியல இங்கே.
அதுங்களாம் எப்படின்னா
அண்ணா இது பால் மாடு தானே, பத்து லிட்டர் பால்.
இது பத்து, ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
அதுனா
அது ஆறு பல்லுண்ணா. அது ப பன்னெண்டு லிட்டர் இருக்குது பால்.
அது பன்னெண்டு. அதுங்க அவங்க பார்த்துட்டு இருக்கிறது அது எவ்வளோ கிடைக்கும் பால்?
அது ரெண்டு நேரம் ஒம்பது லிட்டர் இருக்குதுண்ணா.
ரெண்டு நேரம் ஒன்பது. சரி சரிண்ணா. நம்மளது எந்த ஊர்ண்ணா?
இங்கே ம இங்கே காரிமங்கலம் தாண்ணா.
இங்கே லோக்கல் காரிமங்கலம் தான். சரி சரிண்ணா. இந்த மாதிரி கைக்காரவங்க நிறைய கொண்டு வருவீங்க நீங்கள்.
ஆமாம், கொண்டு
சரி சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு. இப்போ இந்த மாதிரி மாடு எடுத்தால் எவ்வளோ வரும்ண்ணா?
அண்ணா இது ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு கேட்டு இருக்காங்க. பால் அது எவ்வளோ?
பால் பத்து லிட்டர் இருக்குதுங்க.
பத்து லிட்ரு. முப்பத்தி ரெண்டு.
பல்லு ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு தான். இன்னும் அதை எத்தனை ஏற்றுக்கு ஏறும் வச்சுக்கலாம் நம்ம வச்சா வச்சுக்கலாம்.
ஒரு இன்னொரு அஞ்சு சேர்த்து வச்சுக்கலாம்ண்ணா.
சரி சரிங்கண்ணா. அதுவே இதுங்களாண்ணா எவ்வளோ?
இது நாலு பல்லுண்ணா. இது குட்டி மாடு இப்போ தான் போட்டிருக்குண்ணா.
நாலு பல் குட்டி மாடு ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்டு இப்போ.
அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுண்ணா.
முப்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. அதை பேசினா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு.
சரி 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 சரிண்ணா. ஸோ இல்லை அஞ்சுனா இருக்குது. சரி சரி சரி. ஸோ வேணுன்னா வந்து கான்டாக்ட் நம்பர் தான் வாங்கி தரோம். நீங்கள் வந்து கைக்கரை வந்து பார்க்குறீங்கன்னா பார்க்கலாம். நீங்கள் நிறைய வந்து கொண்டு வருவார் எல்லா வாரமுமே. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
ஆ nine six zero two eight six
Nine six two six zero two eight six two three. சரி சரிண்ணா. உங்கள் பேர்னா?
Thirunavukkarasu.
Thirunavukkarasu. So வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு ரேஞ்ச் சொல்கிறாங்க. பேசினா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நான் விலையில அது இதுதான் வந்து இவங்க வந்து பார்த்துட்டுங்க. இதை வந்து அவர் தான். ஸோ நிறைய பேர் வந்து கை கரை வந்து கேட்குறீங்க. ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் கை கறவை நீ கொஞ்சம் நிறைய பூலான்ட்டு போட்டு இருக்கேன். ஸோ எது இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த அடுத்த வீடியோஸில் வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிப்போம். சன மாடு போட மாட்டேங்களா? கண்டிப்பாக போடுவோம். சன மாடு கொஞ்சம் கடைசியாக வரும் பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் வந்து சனையாக இருக்குன்னு நினைக்கிறேன். சனையாக இருக்கும், பாலம் இருக்கும் போல் பார்த்துட்டு இருக்காங்க. பதினேழு பதினேழாயிரமா? அவ்வளோதான். எல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த ரேஞ்செலாம் கிடைக்கும். இந்த கணக்குட்டிங்களாம் விற்கிது பதினஞ்சாயிரம்.
நம்ம பார்க்குற இடத்துல காட்டி விட்டுவோம்.
இது சனையாமா?
இல்லடா சாணம் இல்லை.
பால் மட்டுமா?
ஆ பால் மட்டும் குடிச்சு போட்டா போட்டு போட்டோம்.
பால்னா அது எவ்வளோ? பால் எவ்வளோ கிடைக்கும்?
பால் நாலு லிட்டர் தான்.
நாலு அவ்வளோதான். ஆ சரி சரி. ஸோ நாலு லிட்டர் பால் பதினேழாயிரம் அவ்வளோதான். சனை கிடையாதுன்னாங்க. இன்னும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். மாடு சனையாக இருக்கா என்னன்னு செக் பண்ணுறாரு இவர். எல்லா சந்தையில் வந்து செக் பண்ணுவார் இவர். மாடு நல்லா இருக்குது, வாங்கிட்டு இருக்காங்க போல். செக் பண்ணி கொண்டு போகிறாங்க. பார்ப்போம் சனை இருக்கா என்னன்னுட்டு. சனையா என்னன்னா அதை அஞ்சு மாதம் சனை.
சார் அஞ்சு மாதம் இருக்குது சார். எந்த குறைபாடும் இல்லை.
ஆ ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் சனையாகவே இருக்கான். செக் பண்ணி கொண்டு போகிறாங்க அவங்க. ஸோ இதை வந்து செக் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சந்தையில் வந்து செக் பண்ணி கொண்டு போகலாம். காரியமங்கலம் வந்தாலும் சரி, இல்லை அந்த சாந்திபுரம் ஆந்திரா சந்தை, ஒரப்பம் சந்தை, எல்லா சந்தைக்கும் வருவார் இவர். குந்தாரப்பள்ளி சந்தை எல்லாமே. இது என்னன்னு பார்ப்பேன்.
செனை இல்லை. ஆ ஸோ இது வந்து செனை கிடையாது, அது வந்து அஞ்சு மாதம் செனை. இங்கே வந்து சினை மாடுங்களாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து இதுங்கெல்லாம் வந்து கேட்டு பார்ப்போம் என்ன பல்லுன்னுட்டு. நல்லா கலரு ரெண்டும், என்ன பல்லுன்னு தெரியல, நல்லா இருக்கு. என்ன பல்லாம் இது?
எது?
இது நாலு பல்லு. ஸோ நாலு பல்லு தான் போட்டிருக்கு. தலை சைத்த. ஆ ஸோ நாலு பல்லு தலை சைத்து. அதுனா அது பல்லு, இதுவும் நாலு பல்லு தான். ஸோ நாலு பல்லு தான் ரெண்டுமே நல்லா. இது கொஞ்சம் பெரிய மாடு, அது கொஞ்சம் சின்ன மாடு. நல்லா இருக்கு. இப்போ எத்தனை மாசம்னா இது?
எல்லாம் ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்க.
இன்னும் இருபது நாள் தான். எந்த ஊர் தான்?
இது நக்கலப்பட்டி. நக்கலப்பட்டி.
நக்கல்பட்டி. சரி சரி சரி. ஸோ இன்னொரு இருபது நாள் டைமு. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? இது
இது ஒன்று இருபது சொல்லுங்க.
ஒன்று இருபது, இது ஒன்று பதினஞ்சு.
ஒன்று பதினஞ்சு.
ஸோ ஒன்றுக்கு மேலே சொல்கிறாங்க. நல்லா தலை சேர்த்து தான், நாலு நாலு பல்லு தான் இருக்குது. இன்னொரு இருபது நாள் டைமு. நல்லா கலர் இருக்குது. அப்படியே இது ஃபுல்லாக வந்து சனா மாடுங்க அந்த சைடு பார்க்குறீங்க எல்லாமே. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இல்லை இது வந்து பாருங்கள், சவள டைப்பில் நல்லா இருக்குது. அதான் கேட்டு பார்ப்போம். இது நல்லா தெரியுது பார்க்குறதுக்கு. இது என்ன பல்லாம்?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லா? தலை சைத்தா இல்லை தலை சைத்தா?
ஆமாம், தலசம்.
ஸோ ஆறு பல்லு நல்லா வந்து உடம்புல இருக்குது. நல்லா சவள டைப். இது என்ன பிரீட்னா வரும்? சிவாஜி வருஷனா? சரி சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எழுபது. நாலு கொண்டு வந்தீங்களா இன்றைக்கி? ஆ ஸோ எழுபது ரூபா. அதனால சிவாஜி வருஷனுன்றாங்க. நாலு கொண்டு வந்திருக்காங்க. இது சொல்லியிருக்காங்க வேலை. இதை பேசி என்னச்சாச்சும் வாங்கலாம் தேவைப்பட்டால் தலை சைத்து. இல்லை இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சைஸ் மாடு நல்லா வந்து மடி காம்பு எல்லாம் வாங்கியிருக்க மாடுங்க தான். எல்லாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க இதுங்க.
இங்கே வந்து மாடு கன்று போல இது. இதோட இது கன்று போட்டு இருக்கு. நல்லா தான் இருக்கு மா மாடு கன்று மாடு. பல்லுனா அது
ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லு. எத்தனை ஈத்து?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. பாலுனா எப்படி பால் எவ்வளோ கிடைக்குது?
ஓய் பால் இப்போ பதினஞ்சு பதினஞ்சு.
பதினஞ்சு சேருமா? இன்னும் இருபது லிட்டர் வரும்.
ஆ சரி, இருபது
ஸோ பதினஞ்சு கிடைக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு. எந்த ஊருதுண்ணா?
புளிக்கிறேன்.
புளிக்கரை. அதாட்டு இருக்கிறது க- செனையா இல்லை?
ஆ சரிண்ணா.
அது செனை. ஸோ அது வந்து செனை அந்த சைடு இருக்கிறது ஒயிட்டு பிளாக்கு. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
ஒன்று பத்து.
ஒன்று பத்து. சரி சரிண்ணா, நமக்கு எப்படியும் ஒரு இருபது கிடைக்கும். நல்லா இருக்கு, ஏதோ பேசி வாங்கலாம். நல்லா வந்து வண்டி நல்லா நான் காம லென்த்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஹெச்ஆப்பில் எவ்வளோ போகுதுன்னு கேட்டிங்கன்னா உங்க வந்து ப்ரீடை பொறுத்து. ஸோ நல்லா கொஞ்சம் மாடாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒன்றுக்கும் போதும், ஒன்று இருபதுக்கும் போகுது. அதே கொஞ்சம் இதாக இருந்தால் உங்களுக்கு வந்து எழுபது, எண்பது, தொண்ணூறு. ஸோ எழுபதுலேருந்து நீங்கள் வந்து வாங்கலாம். நல்லா இந்த மாதிரி மாடுங்க ஹெச்ஆப்பில் எழுபதாயிரத்துலேருந்து ஒன்று இருபது, ஒன்று முப்பது வரைக்கும் போதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா தான் இருக்குது மாடு, சன மாடு. எல்லாம் வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். எல்லாம் வந்து இந்த சைடு வந்து ஜெர்சி நல்லா வந்து வச்சிருக்காங்க. அப்படியே அது சின்ன மாடு இதெல்லாம் வந்து ஜெர்சி. ஸோ அது வந்து ஆலோ பிளாக் டைப் இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு. அப்படியே கேட்டு பாப்பா என்ன பல்லு நான் வச்சிருக்கேன்ட்டு. எல்லாம் சின்ன காம்பு தான். எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல, வியாபாரம் பேசுகிறாங்க போல.
அதெல்லாம் போனால் போயிட்டு வரும், முப்பதாயிரம் கைக்கு வரும். கொட்டா வேண்டாமா?
என்ன பல்லுனா அது? பல்லு அது நாலு பல்லு. எத்தனை தலை சங்கித்தா இல்லை தலை சங்கித்தா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எண்பத்தி அஞ்சு. இது நான் பல்லு
இது பல்லு வைக்கிறேன்.
இன்னும் பல்லே இல்லை. சொன்ன பல்லே போடலை. சின்ன மாடு, ரொம்ப சின்ன மாடு. ஸோ நமக்கு பாதி தான் இருக்கு. இது எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா?
நாற்பது ரூபா.
நாற்பது சொல்கிறாங்க. நம்ம வந்து பேசி எதாவது அனுசரிச்சு வாங்கலாம் தேவைப்பட்டால். இல்லை இங்கே வந்து இருக்குங்க பாருங்க மாடு கன்று இதுங்கெல்லாம். ஸோ இது மாடு கன்று போல. மாடு கன்று தான் இது. மாடு கன்று. பல்லுண்ணா இது?
இப்போதானே கடை முளைக்குது.
கடமலை. எத்தனை ஆச்சு கண்ணு போட்டு?
இப்போதான் நைட்டு தான் போச்சு.
நைட்டு தான். நைட்டு தான் கண்ணுக்குட்டியே போட்டு இருக்கு. கடை முளைப்பு நல்லா இருக்கு. இது பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பன்னெண்டு லிட்டர் ஒரு பன்னெண்டு.
பன்னெண்டு வருது. ரெண்டு வேளைக்கு பன்னெண்டு. சரி, எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னோண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. காலக்கண்ணா?
ஆ காலக்கண்ணு.
ஆ ஆ காலக்கண்ணு தான் ஒரு பன்னெண்டு ஒரு நாற்பத்தஞ்சு போல் சொல்லியிருக்காங்க. நைட் போட்டுருக்க கண்ணு. இல்லை வந்து இந்த சைடு மாடு கன்று எல்லாமே சின்ன கன்றா போட்டு இருக்க பாருங்க. அது ஏதோ ஒரு ஆட்டுக்குட்டி சைஸ் தெரியுது கண்ணுக்குட்டி பார்க்கறதுக்கு. ஏதோ தலை சைஸ் தான் என்னன்னு தெரியல, ரொம்ப சின்னதாக போட்டுருக்கு.
முப்பத்தி ரெண்டு கம்மி ஒரு ரூபாய் கூட போனா நீங்க பேசுறீங்க.